ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஓய்வு நாட்களிலே போதகம் பண்ணுவது நமக்கு தெரியும். பல இடத்துல நான் இன்னைக்கு கவுண்ட் பண்ணி பார்த்ததுல கிட்டத்தட்ட 42 44 இடத்துல ஓய்வு நாளுங்கிற வார்த்தை வருது. அந்த ஓய்வு நாள்ல அதிகமாய் தேவன் போதகம் பண்ணார். ஆனா எந்த இடத்துலையுமே ஒரு ஓய்வு நாள்னு வராது. ஓய்வு நாளில் அவர் போதகம் பண்ணினார், ஓய்வு நாளில் அவர் ஆலயத்துக்கு சென்றார், ஓய்வு நாளில் அவர் அப்படி போனார், இப்படி சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இந்த இடத்துல எப்படி கொடுக்கப்படும்? ஒரு ஓய்வு நாள், ஒரு ஓய்வு நாள். அதுல என்ன நம்பிக்கை தெரியுமா? ஒரு நாள் உனக்கான நாளா இருக்க போகுது. ஒரு ஓய்வு நாள் உனக்கான நாளா இருக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? அந்த ஒரு ஓய்வு நாள் எந்த நாள்னு நமக்கு தெரியாது. ஹலோ, அந்த நாளில் இந்த வார்த்தை அண்ணன் ஆரம்பத்தில் பேசுனாங்க நினைக்கிறேன், இருந்தாலும் இந்த வார்த்தையை எடுத்து சொல்றேன். அந்த நாளில் நான் எதிர்பார்த்து அங்க இருக்கணும், நான் எதிர்பார்த்து இருக்கணும். ஒரு ஓய்வு நாள், இருதயத்தில் கை வச்சு சொல்ல, ஒரு நாள் எனக்கான நாள், நான் நிமிர்ற நாள். எந்த கண்ணுக்கு முன்னாடி நான் வெட்கத்தோடு நின்றேனோ அதே கண்ணுக்கு முன்னாடி என்னை நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற அந்த ஒரு நாளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தன்னுடைய 3.5 வருஷம் ஊழியத்துல இந்த ஒரு நாளை இந்த 18 வருஷம் கூனியா இருந்த ஸ்திரீக்காய் கர்த்தர் எழுதி வைத்திருந்தார். இயேசுவின் நாமத்தில் நான் விசுவாசித்து சொல்லுகிறேன், உங்க காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் உங்களுக்கென்று கர்த்தர் ஏற்கனவே நியமித்து வைத்திருக்கிறார். அந்த நாள் உங்கள் தலை நிமிரும். நீ நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிற நாளாய் மாறும். ஹல்லேலூயா, ஆமென். இது பலருக்கும் அன்று நடக்கிறதாய் தெரியும். ஆனா நான் விசுவாசிக்கிறேன், இது ஏற்கனவே கர்த்தர் குறித்திருந்த நாள். இது ஏற்கனவே கர்த்தர் குறித்திருந்த நாள். ஹல்லேலூயா. 18 வருஷம் கூனியா இருந்த ஸ்திரீக்கு ஏன் இதுவரை நடக்கலன்னு கேட்டா ஒரே வார்த்தை சொல்லணும், இது இன்னும் கர்த்தர் குறித்த நாள் எனக்கு வரல. ஆமென். உலகம் கேட்க ஏன் இன்னும் உனக்கு நடக்கல? அவங்களுக்கெல்லாம் ஒரே வருஷத்துல நடந்துச்சு, அவங்களுக்கெல்லாம் 2 வருஷத்துல நடந்துச்சு, அவங்களுக்கெல்லாம் 3 வருஷத்துல நடந்துச்சு, உனக்கு ஏன் இன்னும் நடக்கலன்னு கேட்டா சொல்லுங்க, எனக்கு குறிக்கப்பட்ட நாள் இன்னும் வரலன்னு சொல்லுங்க. ஆமென். குறிக்கப்பட்ட நாள்ல தான் நீ மொத்தமும் கூனி ஆயிருவே, பரவாயில்ல. ஆமென். லைட்டா கூனதுல இருந்தவன் நிமிர்றதுக்கும் நல்லா கூனியா இருக்கிறவன் நிமிர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆமாவா இல்லையா? ஆமென். லைட்டா கூனி இருக்கிறவன் நிமிர்றதுக்கும் நல்லா கூனி இருக்கிறவங்க நிமிர்றதுக்குள்ள சாட்சி வித்தியாசம் இருக்கு. இல்ல, ஒரு வருஷம் காத்திருக்கிறவங்களுக்கும் 10 வருஷம் காத்திருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற சாட்சி வித்தியாசம் இருக்கு. நான் சொல்றது எத்தனை பேர் புரியுதுன்னு தெரியல. ஆமென். ரொம்ப காத்திருக்க வைக்கிறான்னு சொல்றவங்க மாத்திரம் கையை வைத்து ஆமென்னு சொல்ல. என்ன சபையை கை வைத்தது?
நான் சொல்றது கரெக்டாக கேட்டு புரியுங்களா? என்ன ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 18 வருஷம் இல்லை, ரொம்ப வருஷம் காத்திருக்கிறேன் பிரதர் அப்படி சொல்றவங்க மாத்திரம் வெக்கப்படாம கை வைத்துங்க பார்க்கலாம். இந்த சபையில் உங்க சாட்சி பெரியதா இருக்கும், பெரியதா இருக்க போகிறது, பெரியதா இருக்க போகிறது. விசுவாசிக்கிறவங்க மாத்திர கையை தட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். உங்களுக்குன்னு ஒரு நாள் உண்டு, உங்களுக்குன்னு ஒரு நாள் உண்டு. அதுவரை உன் எதிர்பார்ப்பை விட்டுறாத. 18 வருஷம், ஆமென். இன்னைக்கு நடக்கலையா? ஓகே, அடுத்த வாரம் நடக்கும். அடுத்த வாரம் நடக்கலையா? ஓகே, அடுத்த வாரம் நடக்கும். ஏன் நடக்குங்கிற நிச்சயம் எனக்கு ஜீவன் தந்து நடக்க வச்சிட்டு இருக்கிறார். என்ன ஆலயத்துல கொண்டு வர வைக்கிறார். கொண்டு வந்து நான் குனிஞ்சிருந்தாலும் வார்த்தையை கேட்க வச்சிட்டு இருக்கிறார்னா கை வைக்கிற ஒரு நாளை கர்த்தர் எனக்கு வச்சிருக்கிறார். கை வைக்கிற ஒரு நாளை கர்த்தர் எனக்கு வச்சிருக்கிறார்.